இன்றைக்கி நிறைய பேருடைய வழக்கத்தில் பழக்கத்தில் என்ன இருக்குன்னா, கால் ரெக்கார்ட் பண்ணி அதை இன்னொருத்தங்களுக்கு போட்டு காமிச்சு உங்களை பற்றி இவங்க இதை பேசுனாங்க பாருங்கள், ப்ரூஃபோட. அதாவது இவங்க சொன்னால் கூட அவங்க நம்ப மாட்டாங்க. ஆனால் அதை ரெக்கார்ட் பண்ணி அவங்கக்கிட்ட போட்டு காமிச்சிட்டாங்கன்னா அவங்க கேட்கும்போது அவங்களுக்கு இப்படிலாம் பேசினாங்களா, இப்படிலாம் சொன்னாங்களா அப்படின்னு கோபம் வரும் இல்லையா? அப்படி ஒரு பழக்கம் இன்றைக்கி இப்போ நிறைய இருக்குது. கால் ரெக்கார்ட் பண்ணுறது மற்றவங்க காலை ரெக்கார்ட் பண்ணுறது மட்டும் கிடையாது, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே கால் ரெக்கார்ட் பண்ணுற பழக்கம் நிறைய இருக்குது. ஹஸ்பண்டோட காலை ரெக்கார்ட் பண்ணுறதும் ஒய்ஃபோட காலெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறதும் நிறைய இருக்குது. குடும்பத்தாரே சொல்லிக் கொடுப்பாங்க, அவள் திட்டும்போது ரெக்கார்ட் பண்ணிடுடா எல்லாத்தையும், ப்ரூஃப் வச்சுக்கிறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த கால் ரெக்கார்ட் பண்ணுறது, ட்ராக் பண்ணுறது, மெசேஜை சேவ் பண்ணி வச்சுக்கிறது, இந்த மாதிரி நிறைய ப்ரூஃப் சேர்த்து வச்சுக்கிற ஒரு பழக்கம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயும் இருக்குது. ஒன்று யோசிச்சுக்கோங்க, நீங்கள் வந்து இந்த ப்ரூஃபை தேட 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 உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய குடும்ப உறவிலே விரிசல் தான் வருமே தவிர ஒரு நாளும் அது உங்களுடைய உறவை இணைக்காது, இல்லைன்னா உங்களை ஒன்று சேர்க்கவே சேர்க்காது. நீ ப்ரூஃபை தேட ஆரம்பிச்சிட்டின்னா, நீ ப்ரூஃப்லேயே இருந்துகிட்ருக்கீன்னா, நீ வந்து அவங்கள விட்டு பிரிய முடிவு பண்ணிட்டேன்னு அர்த்தம். கால் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறது, அவங்க கோவத்தில் பேசுகிற நிறைய வார்த்தைகள், இல்லைன்னா ஒரு ஆதங்கத்தில் பேசுகிற சில காரியங்களெல்லாம் நீங்கள் காலில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அந்த உறவிலிருந்து வெளிவர விரும்புகிறீங்கன்னு அர்த்தம். அது நீங்கள் தெரியாமல் அப்படிலாம் இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது, அதுதான் அதுக்கான அர்த்தம். இந்த மாதிரி கால் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிட்டோ, இந்த மாதிரி ப்ரூஃபை கலெக்ட் பண்ணிட்டோ எந்த நன்மையுமே உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் செய்யவே முடியாது, கொண்டு வரவே முடியாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி அந்த கால் ரெக்கார்ட் பண்ணுறது நிறைய இருக்குது. கால் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு குடும்பத்தில் உள்ளவங்களெல்லாம் போட்டு காமிக்கிறது, என் பொண்டாட்டி இதை பேசிட்டா இப்படி பேசிட்டா அப்படின்றதெல்லாம் போட்டு காமிக்கிறது, இதெல்லாம் நிறைய இருக்குது. அது மாதிரி ட்ராக் பண்ணுறது எல்லாத்தையுமே எல்லாமே ட்ராக் பண்ணுறது. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஒருத்தங்களை ரொம்ப ட்ராக் பண்ணி ஒன்றுமே பண்ண முடியாது. அது எல்லா காலத்துலேயும் இருந்துச்சு. ஆனால் இப்போ மட்டும்தான் அப்படின்லாம் இல்லை, லெட்டர்லாம் எழுதிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ கூட நிறைய ட்ராக் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஒய்ஃப் எழுதுகிற லெட்ரு, அம்மாவுக்கு எழுதுகிற லெட்டரை பிரித்து படிக்கிறது, அப்போ ஒய்ஃப்க்கு தெரியாமலே பிரித்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் போஸ்ட் பண்ணுறது, இந்த பழக்கம்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன் நிறையவே. அது மாதிரி இந்த மாதிரி வழக்கங்கள் அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்க டெக்னாலஜியை யூஸ் பண்ணி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ தான் இருக்குது, அப்போல்லாம் பயங்கர நல்லா இருந்தாங்க அப்படின்லாம் ஒன்றும் இல்லை, எல்லா காலத்துலேயும் இருக்குது. அதை மாதிரி இந்த கவுன்சிலிங் கொடுப்பாங்க பாருங்கள் ஊழியக்காரங்க. அவங்க வந்து மற்றவங்களுக்கெல்லாம் நல்லா கவுன்சிலிங் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்கணும், நீங்கள் விட்டு கொடுத்து போகணும், மன்னிக்கணும் அப்படின்லாம் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் அதே கவுன்சிலிங் கொடுக்குற அந்த ஊழியக்காரங்க தான் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க, கால் ரெக்கார்ட் பண்ணு, சேவ் பண்ணி வச்சுக்கோ அப்படின்லாம் ஐடியாலாம் கொடுக்குறதும் அந்த ஊழியக்காரங்க தான். அதனால் ஊழியக்காரங்களோ மற்றவங்களோ உங்கள் வாழ்க்கையின் குடும்ப வாழ்க்கையை வந்து கட்டி காக்கவும் முடியாது, உங்களை வந்து சரியாக கைட் பண்ணவும் முடியாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையை எப்படி நடத்தி கொண்டு போகணும் அப்படின்ற ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்காரு. அதனால் நீங்களே உங்களுக்குள்ளே போராடி உங்கள் குடும்பத்தை உடைக்காமல் உங்கள் குடும்பத்தில் இதெல்லாம் சரி பண்ணணும்னு உங்களுக்கு தோன்றதெல்லாம் சரி பண்ணிட்டு அதை சரியாக சரிப்படுத்துறதுல சரிப்படுத்தி கொண்டு போகணுமே தவிர இந்த மாதிரி ப்ரூஃப் தேடிக்கிட்டே இல்லைன்னா மற்றவங்க கொடுக்குற சில ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காதிங்க. அது என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையை கட்டவே கட்டாது. இதை மறந்துடாதீங்க. அது மாதிரி நீங்கள் இவங்களே இன்னொரு உங்களுடைய லைஃப் உங்களுடைய பார்ட்னரை கண்ட்ரோல் பண்ணி எதுவுமே செய்ய முடியாது. சில கண்ட்ரோல் கண்டிப்பாக தேவை. அதுக்காக வந்து அந்த உறவுக்குள்ளே வராங்க. அந்த உறவுக்குள்ளே உள்ள கமிட்மெண்ட்டுன்னு இருக்குது. அதாவது நாட்டின் சட்டப்படியும் தேவ சமூகத்தில் தேவ நியமத்தின்படியும் தான் உடன்படிக்கை பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த உடன்படிக்கைக்குள்ளே அவங்க இருக்கணும். அந்த இதை அவங்க வந்து மறந்துட்டாங்கன்னா கூட அது ஒரு லைஃப் பார்ட்னர் ஞாபகப்படுத்த தான் செய்யணும். அது எந்த விதத்துலையும் ஞாபகப்படுத்துவாங்க. அதனால் நாங்கள் சுதந்திரமாக இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. நீ என்ன உடன்படிக்கை பண்ணி திருமணம் பண்ணிக்கிட்டியோ அந்த உடன்படிக்கைக்குள்ளே நீங்கள் இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அதை மாதிரி இன்னொருத்தங்களை அட்ராக்ட் பண்ணியே அப்படி நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கலான்னு நினைக்காதீங்க. ஒரே ஒரு விஷயந்தான், மனைவியை நேசிக்கிறவங்க மனைவி விரும்பாத காரியத்தை மனைவி இல்லாத நேரமும் செய்ய மாட்டாங்க. அதாவது மனைவிக்கு தெரியாமல் செய்ய மாட்டாங்க. மனைவி விரும்பாத காரியத்தை மனைவி இல்லாத நேரத்துலையும் மனைவிக்கு தெரியாமலும் செய்ய மாட்டாங்க. தன்னுடைய கணவனை நேசிக்கிறவங்க தன் கணவன் விரும்பாத காரியத்தை கணவன் இல்லாத நேரங்கள்லையும் கணவனுக்கு தெரியாமலும் செய்ய மாட்டாங்க. இதுதான் ஒருத்தரை ஒருத்தரை நேசிக்கிறது. அதை விட்டுட்டு I love you சொல்கிறவங்கெல்லாம் ரொம்ப நேசிக்கிறாங்க, கிஃப்ட் கொடுக்குற சர்ப்ரைஸ் பண்ணுறவங்களாம் நேசிக்கிறாங்க அப்படின்லாம் கிடையாது. இதுதான் அடிப்படை. என் மனைவிக்கு பிடிக்காது, இதை நான் செய்யலை. என் கணவனுக்கு பிடிக்காது, நான் இதை செய்யலை. அதுதான் ஆழமான அன்பே தவிர நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் அப்படியே ட்ராக் பண்ணி கண்டுபிடிச்சி கண்ட்ரோல் பண்ணிருவேன் அப்படின்றதோ, இல்லைன்னா என் மனைவிக்கு முன்னால் வச்சு செஞ்சால் அவளுக்கு பிடிக்காது, அவளுக்கு தெரியாமல் தானே செஞ்சிடறேன் எனக்கு அப்படின்றதெல்லாம் அன்பு கிடையாது. ஒருத்தரை ஒருத்தர் நேசிக்கிறீங்கன்னா அந்த நேசத்தின் ஆழம் இதுதான். அது மாதிரி ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆனவங்க என்றைக்குமே உங்களுடைய பிரிவுக்கோ இல்லைன்னா உங்களுடைய சண்டைக்கோ உங்களுடைய பிரச்சனைக்கோ காரணம் குடும்பத்தில் உள்ளவங்கன்னு சொல்லாதீங்க. ஆரம்ப காலத்தில் அந்த சண்டைகள் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் 80% குடும்பத்தில் உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு, 10 வருஷம் ஆயிட்டுனாங்களும் அந்த சண்டைக்கு காரணம் குடும்பத்தில் உள்ளவங்க கிடையாது. அது உங்களுக்குள்ளே ஏற்படுகிற பல தேவையில்லாத காரியங்கள் தான் அந்த சண்டையை கொண்டு வருகிறது. அது வந்து தேவையில்லாத உறவாக இருக்கலாம், தேவையில்லாத உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டு, இல்லைன்னா தேவையில்லாத பல காரியங்களை, அது வேண்டாத பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு இருக்குது, தகாத உறவு, இதெல்லாம் தான் உங்களுக்குள்ளே வந்து சண்டையை கொண்டு வருது. அதை விட்டுட்டு அதை யாருக்கு மேலே தூக்கி போட்டுடணுன்னு, அவங்க குடும்பத்தார் சரியில்லை, அது சொல்லி கொடுக்குறாங்க, அவங்க இவங்க குடும்பத்தார் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் லேட்டஸ்ட் ஸ்டேஜ். அதாவது 10 இயர்ஸ் ஆனவங்களுக்கெல்லாம் அது வந்து ஒத்து வராது. நீங்களே உங்கள் வாழ்க்கையை இடிச்சுக்கிறீங்க. அதாவது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை கட்ட நினைத்தாலும் நீங்களாவே அதை இடிக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது அது கட்ட முடியாது, கர்த்தர் கட்ட முடியாது. மற்றவங்க இடிக்கிறதெல்லாம் கர்த்தர் வந்து காப்பாற்ற முடியும், அல்லைன்னா நீங்கள் காத்துக்கொள்ள முடியும். ஆனால் நீங்களே 2 பேரும் இடிச்சிக்கிறத வந்து கடவுளையும் காப்பாற்ற முடியாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதனால் உங்கள் குடும்ப உறவை நல்லா கொண்டு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சில விஷயங்களை செய்யாதீங்க. திருமணம் என்ற ஒரு பந்தத்துக்குள்ளே வந்துட்டிங்கன்னா அதுக்குள்ள பொறுப்போடு வாழ்க்கையில் நடந்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றத்தின் பாதையிலே கொண்டு போகுமே ஒழிய, உங்கள் நிம்மதியை காத்துக்கொள்ளும், உங்களுடைய சந்தோஷத்தை காத்துக்கொள்ளுமே ஒழிய, இந்த மாதிரி ஒரு அண்டர் கிரவுண்டு வேலை பண்ணிகிட்ருக்கீங்களே, கால் ட்ராக் பண்ணுறது, ப்ரூஃப் ரெடி பண்ணுறது, இப்படி இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையை இடிக்குமே தவிர அது கட்டாது, என்றைக்குமே கட்டாது. அநேக நேரங்களில் கிறிஸ்தவர்கள் இதை நிறைய பண்ணுறாங்க. அதாவது ஊழியக்காரங்களும் இதில் இருக்காங்க. ஊழியக்காரங்களும் ஒன்றும் ரொம்ப பெரிய நல்லவங்களாம் இல்லை. அநேகருக்குள்ளே இந்த காரியம் காணப்படுது. அதாவது நீங்கள் வந்து காலை ட்ராக் பண்ணி ஒருத்தங்களை பின்தொடர்ந்து அவங்களுடைய காலெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சு நீங்கள் எதுவுமே சாதிக்க முடியாது, எதுவுமே சாதிக்க முடியாது. மொத்தத்தில் உங்கள் குடும்ப வாழ்க்கையை நீங்கள் கட்டவே முடியாது. அதுதான் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாள்லேயும் இப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்கன்னா இது உங்களுடைய குடும்பத்தை உடைக்குமே தவிர அதை கட்டாது அப்படின்றத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
அதாவது எல்லாத்தையும் தான் தன்னுடைய வாழ்க்கை துணை செய்கிற எல்லாத்தையும் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டு கண்ட்ரோல் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு தெரியும், சில காரியங்கள் வந்து தேவையில்லாமல் பண்ணுறாங்கன்னா அது தெரியும். கண்டிப்பாக ஒரு லைஃப் பார்ட்னருக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் கண்டிங்க, அதுக்கப்புறம் விட்டுருங்க, கடவுள்கிட்ட விட்டுருங்க. அநேகருடைய வாழ்க்கையில் நிறைய பேர் செய்கிற தவறு என்ன பண்ணுவாங்கன்னா, ஏர்லி ஸ்டேஜில் தெரியாமல் பண்ணிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு துணிகரம் வரும், மற்றவங்க என்ன எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு துணிகரம் வரும், துணிகரமாக பண்ணுவாங்க. ஆனால் உன்னுடைய வயதான காலத்திலே நீ அந்த தண்டனையிலே நிற்ப என்பதை மறந்து போகாது. நிறைய வயதானவங்க சில பாடுகளுக்குள்ளே இருப்பாங்க. அந்த டைமில் ரொம்ப நல்லவங்களாக தான் இருப்பாங்க. அப்போ எல்லோரும் சொல்லுவாங்க, ஐயோ எவ்வளோ நல்லவர் கஷ்டப்படுறாரு அப்படின்ட்டு. ஆனால் அவங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்றது அந்த மனைவிக்கு தான் நிறைய தெரியும், அந்த கணவனுக்கு தான் நிறைய தெரியும். அப்போது மற்றவங்களுக்கெல்லாம் பார்க்க நல்லவங்களாக தான் தெரிவாங்க, நல்லவங்களாக தான் காமிச்சிட்ருப்பாங்க. அந்த அவங்களுடைய பிந்திய வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது. உன்னுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும்னா கர்த்தருடைய நியமத்துக்குள்ளால இரு. நாட்டின் சட்டப்படியும் தேவ நியமத்தின்படியும் தான் நீங்கள் இணைக்கப்படுறீங்க. அந்த நியமத்துக்குள்ளாக தேவ சமூகத்தில் என்ன உடன்படிக்கை பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களோ அந்த உடன்படிக்கைக்குள்ளாக நீங்கள் நில்லுங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கை கட்டப்படும். இல்லைன்னா அது நீங்கள் வந்து கால் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு இதெல்லாம் பண்ணிவிட்டு நான் ப்ரூஃபெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் காப்பாற்றிடுவேன், நான் நல்லவனா என்னை காமிச்சிப்பேன், நல்லவளாக காமிச்சிப்பேன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. உங்கள் வாழ்க்கை கட்டப்படாது. நீ அந்த நியமத்துக்குள்ளாக உன்னை நிறுத்தி கொள்ளும்போது மட்டும்தான் நீ உங்களுடைய குடும்ப வாழ்வு கட்டப்படும். அது மாதிரி இன்னொருத்தங்களை அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கதே உங்கள் வேலை கிடையாது. அதுக்காகவும் கர்த்தர் உங்களை இணைக்கவும் இல்லை, கர்த்தர் உங்களை படைக்கவும் இல்லை. அதுதான் உங்களை முழு நேர வேலையும் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள், உங்களுடைய கஷ்டங்கள், நீங்கள் இதை செஞ்சிட்ருக்கீங்கன்னா இந்த நாளையும் விட்டுருங்க. அப்படி யாரையும் நம்ம வந்து காப்பாற்றி வச்சிக்க முடியாது. கொஞ்ச நாள் அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சிக்க முடியும். என்ன இருந்தாலும் அவங்க வழி விலகு போய் நாசமாக தான் போவாங்க. அவங்கள வந்து நீங்கள் தொடர்ந்து போயிட்டு உங்கள் மனதளவில் நீங்கள் பாதிக்கப்பட்டுட்டு கஷ்டப்பட்டுகிட்டே இருக்காதீங்க. விட்டுருங்க, கர்த்தர் பார்த்துக்கொள்வார்.